Welcome friends. Raja Rani சீரியல்ல சந்தியா ரொம்ப கிளவரா சுமதி வீட்டில் வளர்ற அந்த பொண்ணு தான் அர்ச்சனாவோட சொந்த பொண்ணு அப்படின்ற உண்மையை அர்ச்சனா வாயாலே சொல்ல வச்சிடுறாங்க. சுமதியோட ஹஸ்பண்ட் சொல்றாரு, நாங்க என்ன மேடம் தப்பு பண்ணணும், எங்களால எங்க வளர்த்த குழந்தைய விட்டு கொடுக்க முடியாது மேடம் அப்படின்னு சொல்றாரு. சந்தியா இப்போ அர்ச்சனாவுக்காக சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. ஏற்கனவே அர்ச்சனா செஞ்ச தப்பா நினைச்சு ரொம்ப வருந்திட்டு இருக்கிறான், இந்த நேரத்துல நீங்களும் தண்டனை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. சந்தியாவுக்காக அர்ச்சனாவை மன்னிச்சு விட்டுடுறாங்க. அவங்களோட ஆண் குழந்தையை தூக்கிட்டு இப்போ சுமதியும் சுமதி ஹஸ்பண்டும் அவங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா தான் செந்தில் அர்ச்சனா மேல ரொம்ப கோபப்படுறாரு. என் குழந்தைய என்கிட்ட இருந்து பிரிக்கிறதுக்கு உனக்கு எப்படி நீ மனசு வந்துச்சு அப்படின்னு கேக்குறாரு. இந்த குழந்தைய நான் முதல் தடவை தூக்குறப்ப இந்த குழந்தை என்னோட கையை பிடிச்சுக்கிச்சு, அதுக்கு தெரிஞ்சிருக்கு நான் தான் அதோட அப்பான்னு, ஆனா எனக்கு தெரியாம போச்சே அப்படின்னு அழுறாரு. நீ எனக்கு பண்ணின துரோகத்துக்கு இனிமே நான் உன் கூட சேர்ந்து வாழ முடியாது அப்படின்னு சொல்லிடுறாரு செந்தில். இனிமேல் என்னோட வாழ்க்கையில நீ கிடையாது அர்ச்சனா அப்படின்னு சொல்லிடுறாரு. அர்ச்சனா எவ்வளவோ செந்தில் காலில் விழுந்து கதறி அழுறாங்க. என்னை மன்னிச்சிருங்க, நான் இனிமே இந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டேன் அப்படின்னு அழுறாங்க. செந்தில் சொல்றாரு, இது நாள் வரைக்கும் நீ எவ்வளவோ தப்பு பண்ணிருக்கிற, ஆனா அது எல்லாத்தையும் நான் உன் மேல வச்சிருக்கிற அன்புக்காக மன்னிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த தடவை என்னால உன்னை மன்னிக்கவே முடியாது, என் முகத்திலே முழிக்காத அப்படின்னு சொல்லிடுறாரு செந்தில். அடுத்ததான் அர்ச்சனா மறுநாள் இப்போ செந்தில்கிட்ட வந்து பேசுறதுக்கு எவ்வளவோ முயற்சி பண்றாங்க. ஆனா செந்தில் அர்ச்சனாட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டேன்றாரு. அர்ச்சனாவை கடைக்கு வர வேணாம்னு சொல்லிடுறாரு. அவங்களுக்கு பதிலா வேலைக்கு புதுசா ஒரு லேடி அப்பாயின்மெண்ட் பண்ணிடுறாரு செந்தில். அதுக்கப்புறமா வீட்டுல வந்து சொல்றாரு அவங்க அம்மா அப்பாட்ட, நான் இனிமே இந்த அர்ச்சனா கூட சேர்ந்து வாழ முடியாதுமா, நான் அவளை டைவர்ஸ் பண்ண போறேமா அப்படின்னு சொல்றாரு. சந்தியாட்ட போய் அர்ச்சனா உதவி கேட்கிறாங்க. என்னோட வாழ்க்கையை நீ தான் காப்பாத்தி கொடுக்கணும் சந்தியா அப்படின்னு சொல்றாங்க. என்னால முடிஞ்ச உதவியை நான் கண்டிப்பா பண்றேன் அர்ச்சனா அப்படின்னு சந்தியாவுமே சொல்றாங்க. சந்தியா சரவணன்ட்ட சொல்றாங்க, அர்ச்சனாவை பாக்குறப்ப ரொம்ப பாவமா தாங்க இருக்கு, கண்டிப்பா அர்ச்சனாவுக்கு நம்ம உதவி பண்ணணுங்க அப்படின்னு சொல்றாங்க. செந்தில் மனசை மாத்துறதுக்காக சந்தியா என்ன முயற்சி பண்ண போறாங்கன்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலரா சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.